Hi friends, welcome back to Raj with Lakshmi official. இன்றைக்கி வந்துட்டு சண்டே ஸ்பெஷல் வந்துட்டு நம்ம வீட்டில் வந்துட்டு மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். காய்கறி போட்ட மட்டன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய்கறி போட்ட மட்டன் குழம்பு செய்யறதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு ரெண்டு மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயம் எடுத்து கட் பண்ணிக்கலாம். வறுத்து அரைச்சி தான் நம்ம செய்ய போகிற மசாலா. தேங்காய் ரொம்ப இலசாக இருக்குல்ல?
ம், ஆமாம், அதுதான் நோண்டும் போதே ரெண்டு தேங்காய் பீஸ் எடுத்து சாப்பிட்டேன்.
எவ்வளோ ஒரு தேங்காய்?
45 ரூபா கிலோ கணக்கு தானே. வறுத்து அரைச்ச மட்டன் குழம்பா?
காய்கறி போட்ட, காய்கறி போட்ட மட்டன் குழம்பு.
காய்கறி போட்ட மட்டன் குழம்பா? அதுக்கு மசாலாவுக்கு இப்போ நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
எஸ், ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு தக்காளி எடுத்துக்கலாம். ஓகே, எண்ணெய் ஊற்றிக்கலாம். மசாலா வந்து வறுத்து அரைக்க போகிறோம், அதுக்காக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ சோம்பு வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கசகசா, கொஞ்சம் மிளகு, முந்திரி, இது எல்லாமே வந்துட்டு கருகக்கூடாது, அப்படியே எண்ணெயிலே வந்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம், தக்காளி போட்டுக்கலாம், தேங்காய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஸ்பைசஸ் போட்டுக்கலாம், கறி குழம்பு ஸ்பைசஸ். ஸோ இது எல்லாமே வந்துட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
இன்றைக்கி என்னம்மா மட்டன் குழம்பு மட்டும் தானே, வேறு எதுவும் இல்லையா?
மட்டன் சுக்காவும் செய்ய போகிறோம். மசாலா எல்லாமே வந்துட்டு வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் சின்ன சாகட்டும். என்னோட சாரீஸ் வந்துட்டு எப்படி இருக்குதுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சாரீ எடுத்து ஃபஸ்ட்டு இதுதான் நான் வீடியோ போடுறது. இந்த சாரீ வந்து நான் எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா யுவராணி பொட்டிக்கில் தான் வந்து நான் வாங்கினேன். அவங்க கிட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. ஸோ இது எப்பவுமே அவங்க கிட்ட தான் நான் வந்துட்டு ஆன்லைன் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ இதை சொல்லணும்னு நினச்சேன், அதனால நான் சொன்னேன். நான் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வெங்காயம் வந்துட்டு நம்ம வந்து குழம்பு தாளிக்கிறதுக்காக எடுத்துருக்கோம்.
இப்போ இதில் என்னென்ன காய் போடுவோமா?
முருங்கைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, சவுச்சவ் வேணால் சவுச்சவ் கூட போட்டுக்கலாம்.
முருங்கைக்காய், கத்திரிக்காய், முள்ளாங்கி, உருளைக்கிழங்கு,
சவுச்சவ் வந்துட்டு இப்போ இல்லை நம்மக்கிட்ட, அதனால நம்ம போடலை.
சவு சவு போடல.
ஆமாம்,
உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, கத்திரிக்காய்.
ஸோ இது எல்லாமே வறுத்துட்டு நம்ம குக்கரில் தான் விசில் போட போகிறோம்.
தக்காளி கட் பண்ணிக்கலாம்.
முள்ளங்கிக்கு இங்கிலீஷில் என்னம்மா?
ரேடிஷ்.
நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். லேடிஸ் ஃபிங்கர் வெண்டைக்கால.
ரேடிஷ். சவுச்சோ கூட போட்டு கூட செய்யலாம். சவுச்சோ போட்டோம்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா அதெல்லாம் தண்ணி காய் இல்லை, அதனால் அதுவும் போடலாம்.
உருளைக்கிழங்கு தோல் சீவிக்கிறோம். ஏன் தோலோடு போடலாம்ல?
போடலாம், அது ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இதுனா அப்படியே எடுத்து சாப்பிடலாம். சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட்டில் வந்துட்டு ஒன்று ஒன்றா எடுத்து வச்செல்லாம் சாப்பிட்டோம்னா கடுப்பாக இருக்கும். மட்டன் குழம்புக்கு வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். அதுக்கு காய் கட் பண்ணிக்கலாம். நம்ம குக்கரில் தான் போடுறதுனால வந்துட்டு கொஞ்சம் காய் எல்லாமே வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே போட்டுக்கலாம். காய் வெந்துடும். செஃப் ஆகிட்டேன் நான், எவ்வளோ வேகமாக காய் கட் பண்ணுறேன்.
Very good.
கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கலாம். அப்போ தான் கலர் மாறாது. இந்த முருங்காய் எவ்வளோன்னு வாங்கிட்டு வந்தேன் மாமா?
44 ரூபாம்மா. சீசனில் இல்லை, காஞ்சி போன முருங்கக்காய் தான்.
இந்த முருங்காவா? லைட்டாக காஞ்சு தான் இருக்குது.
வேறு என்ன பண்ணுறது? தெரிஞ்சு தான் வாங்கிட்டு வரேன்.
ஆனால் அந்த முருங்கைக்காய் கறி குழம்புக்கெல்லாம் போட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள்லாம் ஊருக்கெல்லாம் போனாலே எங்கள் மாமி வந்துட்டு காயெல்லாம் போட்டு செய்வாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். பீஃப் குழம்புல செய்வாங்க, சூப்பராக இருக்கும். அந்த முருங்கைலாம் நல்லா கறியோட அந்த டேஸ்ட் மசாலா எல்லாமே வெந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும் எல்லா காயுமே. வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். வதக்கிக்கலாம். க்ளீன் பண்ணி வச்சிருக்க மட்டனை போட்டுக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான சால்ட்டு, கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறி மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் பொடி, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கறி வந்துட்டு இளங்கறி தான். ஸோ அதனால வந்துட்டு நம்ம தனியாக வந்துட்டு குக்கரில் வந்துட்டு வேக வைக்க வேண்டாம். இதுலேயே அப்படியே போட்டு நம்ம விசில் விட்டுக்கலாம். இப்போ காய்கறி எல்லாமே சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், சவு சவு இதெல்லாமே இருந்துச்சுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே அப்படியே எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த மசாலா வந்துட்டு அரைச்சிக்கலாம்.
இந்த பொறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
இது எங்கள் மாமி செஞ்ச ஸ்டைலில் செய்கிறேன். மசாலா அரைச்சிக்கலாம். அரைச்சி வச்சிருக்க மசாலா போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு காரம் எல்லாமே பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு தான் போடணும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் காரம் பார்த்துக்கலாம். மிளகாத்தூள், வெறி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எங்கள் ஊருக்கெல்லாம் போகணும்னா எங்கள் சொந்தக்காரங்க எல்லாமே பக்கத்து பக்கத்துல தான் இருப்பாங்க. சாப்பிட முடியாது.
ம்.
எல்லாருமே கூப்பிடுவாங்க சாப்பிட. ஒரு வீட்டில் சாப்பிட்டா ஒரு வீட்டில், அது யார் சொந்தக்காரங்கன்னா வந்து தூரத்து சொந்தம்லாம் கிடையாது. எங்கள் அம்மா கூட பிறந்த எங்கள் அம்மாங்க, சித்திங்க, எங்கள் மாமா எல்லாருமே வந்துட்டு பக்கத்து பக்கத்துல தான் இருப்பாங்க. நாங்கெல்லாம் ஊருக்கு போனோம்னாலே எங்கள் மாமா வந்துட்டு எங்கள் ஊர் ஏரி வந்து அங்கே இருக்குது, பக்கத்துல தான் இருக்கு, ஏரி இருக்குது. அங்கே போயிட்டு மீனை பிடிச்சி மீன் குழம்பு வச்சு மீன் வறுத்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க சாப்பிட. அதெல்லாம் சின்ன வயசுலலாம் மறக்க முடியாத தருணங்கள் அதெல்லாம். கொத்தமல்லி போட்டுக்கலாம். மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு கரெக்டாக ஒரு 5 விசில் போதும். ஏன்னா எல்லாம் ஆட்டுக்கறி தான், காய் எல்லாமே வந்துட்டு வெந்துடும். ஸோ ஒரு 5 விசில் போதும் அது. அதுக்கப்புறம் மட்டன் சுக்கா எப்படி செய்யலான்ட்டுன்னு பார்க்கலாம். மட்டன் சுக்காவுக்கு வந்துட்டு மசாலா போட்டுக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் அளவுக்கு வெறி மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாம். சாஃப்டாக கறி வந்து சாஃப்டாக வரும், அதுக்காக. ஸோ இது எல்லாமே போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும் மசாலா. இதை தூக்கி இந்த அடுப்பில் வச்சிடலாம். இப்போ மட்டன் சுக்காக்கு ஒரு அடுப்பில் காய்ச்சி வச்சிடலாம். சைட் பை சைடு நான் எல்லா வேலையும் நான் முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன் சமைக்கும் போது.
கவுண்டர் டாப்பெல்லாம் க்ளீனாக இருக்குன்றியா?
ஆமாம், ஓரளவுக்கு கொஞ்சம் க்ளீனாக இருக்குல்ல,
ம். இந்த சைடு இருக்கே அப்படியே.
அது கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். பாத்திரம்லாம் அந்தளவுக்கு இல்லை.
ம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். மட்டன் சுக்காக்கு ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு குழம்பு. கடுகு பொரிஞ்சிருச்சு. மசாலா ஊற வச்சிருக்கேன். மட்டனை போட்டுக்கலாம். இது எண்ணெயிலே நல்லா வதக்கலாம். ஓப்பன் பண்ணலாமா? ஸோ குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ம்.
கிராமத்து ஸ்டைல் வந்துட்டு காய்கறி குழம்பு.
கிராமத்து ஸ்டைலு
காய்கறி குழம்பு, மட்டன் காய்கறி குழம்பு. ஓகேவா?
பார்க்கலாமே.
ஏன்னா எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது பார்க்கும்போது.
எல்லா காயும் போட்ட காய்கறி குழம்பு. டேஸ்ட் பார்க்குறேன்.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
உப்பு போட்டுரு. சுக்கா ரெடி ஆகிட்டுருக்கு.
எஸ், இது வந்துட்டு கிராமத்து ஸ்டைலில் தான் பண்ணுவாங்க. கரெக்டு தானே மாமா? உங்கள் ஊர் சைடெல்லாம் வந்துட்டு இப்படி தானே பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாமே வந்துட்டு 2-3 நாள் ஆனாலுமே வந்துட்டு கறி வந்து கெடவே கெடாது. அப்படியே சூடு பண்ணி சூடு பண்ணி பழுதுனா கஞ்சிக்கெல்லாமே வச்சு சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்துட்டு இதில் வந்துட்டு எதுவுமே நம்ம போடல, வெறும் மசாலா மட்டும் போட்டு எண்ணெயிலே நம்ம வதக்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்க, எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்துச்சு, மசாலா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. தெரியுதா? இந்த தண்ணி கூட ஊற்றல, கறி எப்படி இருக்குது? ஸோ தெரியுதா?
ம்.
இப்போ வந்துட்டு தண்ணி வந்துட்டு ஊற்றிக்கலாம்.
கறி வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா வெந்து வரட்டும். ஒரு 10 நிமிஷம் ஆகும். ஸோ மட்டன் சுக்கா ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்கள். ரச சாதத்துக்கு, மிளகாக்கிளி சாம்பாருக்கு அப்படியே தொட்டுன்னு சாப்பிட்டா அப்படி இருக்கும். பாருங்க எப்படி கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. ஸோ மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட வந்துட்டு மிளகு ஜீரகம் வந்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கோம். மேலே லைட்டாக தூவிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சமையல் வந்துட்டு கிராமத்து முறையில் வந்து காய்கறி போட்ட மட்டன் குழம்பும், அரைச்சி விட்ட மட்டன் குழம்பும், மட்டன் சுக்காவும் ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் வந்துட்டு என்ன லஞ்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம channel Raj with Lakshmi official channel வந்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care, love you all.